சரீரம் வைக்கப்பட்டிருந்த இடத்திலே வெள்ளுடை தரித்தவர்களாய் இரண்டு தூதர்கள் தலைமாட்டில் ஒருவனும் கால் மாட்டில் ஒருவனும் உட்கார்ந்திருக்கிறதைக் கண்டாள்.
போதும். யோவான் 20ஆம் அதிகாரம் 1வது வசனம். வாரத்தின் முதல் நாள் காலையில் அதிக இருட்டோடே மகதலேனா மரியாள் கல்லறையிடத்தில் வந்து கல்லறை அடைக்கப்பட்டிருந்த கல் எடுத்து போட்டிருக்க கண்டாள். எடுத்துட்டீங்களா அந்த வசனம்? கல்லறையை அடைத்திருந்த கல் எடுத்து போட்டிருக்க கண்டாள் அப்படின்னு போடப்பட்டது. இந்த கல்லை யார் எடுத்து போட்டதுன்னா ஒரு தேவதூதன் எடுத்து போட்டான். தேவதூதன் இந்த கல்லை எடுத்து போட்டான். உங்கள் வாழ்க்கையில் கூட தேவதூதர்கள் பணிவிடை செய்ய வேண்டுமானால், தடையை நீக்க வேண்டுமானால், இயேசுவை போல என்ன பண்ணணும்? இயேசுவை போல உலகத்தை அன்பு கூற வேண்டும். அல்லேலூயா. ஆமா, உலகத்தை அன்பு கொந்தீனாக்கா இயேசுவை போல உங்களுக்கும் தேவதூதன் பணிவிடை செய்வான். உலகத்தை அன்பு கூறுவீங்களா? ஏன் இந்த தேவதூதன் இயேசுவார் அடைத்து வைத்து கல்லறை அடைத்து வந்து தேவதூதர் கல்லறை எடுத்து போட்டான்னா, அங்க சிலுவையில் இவ்வளவாய் உலகத்தில், ஆமா, சிலுவையில் எல்லாரும் அவரை சபிக்கிறாங்க, நிந்திக்கிறாங்க, தூஷிக்கிறது மாத்திரம் கிடையாது, அடிக்கிறாங்க, நொறுக்கிறாங்க. ஒரு வார்த்தை பேசல. அவர் வாயை திறவாதிருந்தார். நீங்க கூட வாயை திறவாதிருந்தார்னாக்கா மாம்சிகமா இதயத்தை வாயை திறக்கலை, ஆவிக்குரிய ரீதியில வாழை இதயத்தை திறந்தார். மன்னிப்பு, இரக்கம், தயவு, அடிச்சவங்களுக்கு, நொறுக்கிறவங்களுக்கு, ஈட்டியால் குத்தவங்களுக்கு, சபிக்கிறவங்களுக்கு. அதனால தேவதூதனே வந்துட்டானா. அதனால் உங்களை யாரும் ஈட்டி எடுத்துட்டு குத்த மாட்டாங்க, சிரசில் முள் முள்ளிலாம் யாரும் வைக்க மாட்டாங்க. ஆனால் வாயில் இதயத்தில் சபிப்பாங்க, பகைப்பாங்க, நிந்திப்பாங்க, தூஷிப்பாங்க. அது அந்த சிலுவையில் இயேசு ஈட்டியால் குத்தினாலும் சபிச்சாலும் ஆணியத்தை அடித்தாலும் இயேசு வாழை திறவாம அடிக்கப்படும் ஆட்டுக்குட்டியை போல போய் ஜீவ ரத்தத்தை கொடுத்தாராம். அதனால பரலோகத்தில் தேவதூதனே இறங்கி விட்டானா. உங்க வாழ்க்கையில தேவதூதன் இறங்கி வரனா உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிகள், பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், சத்துருக்களை செய்யுங்கள், துன்பப்படுத்தும் நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். இதுதான் சிலுவையில் இயேசு செய்தார். அங்கே நிந்தித்தாங்க, துன்பப்படுத்த நிந்திச்சாங்க சிலுவையில். ஆனால் ஆணியத்துக்கு அடிக்கிறாங்க. நம்மளை யாரும் நிந்திப்பாங்க, பகைப்பாங்க, சத்துருவா இருப்பாங்க.
இதெல்லாம் செய்வாங்க. எல்லாரும் ஆணியத்து நச்சு நகராங்க, நம்மள சிரசல் முள்படியாக வச்சுக்கிறாங்க. எதையும் செய்யறது இல்லைங்க. வாயில் எதிர்த்துல எங்கன்னா தனியாக மாட்டினா ஒரு அடி போட்டு அடிச்சிருவாங்க, கொலை கூட பண்ணிடுறான். அவ்வளோதான் மனுஷன் செய்வான். ஆனால் நீ இயேசுவை போல கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்தினா உங்களுக்கு தேவ தூதர்கள் வருவாங்க, கண்டிப்பாக வருவாங்க. கல்லை புரட்டி போடுவாங்க. பசுத்தாவியர் வானத்தில் சகல அதிகாரம் எல்லாத்தையுமே கொடுப்பாங்க. அல்லேலூயா. திருப்பி படிங்க யோவான் 20:1.
வாரத்தின் முதல் நாள் காலையில் அதிக இருட்டோடே மக்தலேனா மரியாள் கல்லறையிடத்துக்கு வந்து கல்லறையை அடைத்திருந்த கல் எடுத்துப்போட்டிருக்கக்கண்டாள்.
கல்லறையை அடைத்திருந்த கல், ஒரு கல் அடைக்கப்பட்டிருக்கும் வாழ்க்கையில தடை, எழுப்பி வராதபடி, ஆசீர்வதிக்கப்படாதபடி, ஐஸ்வர்யம் அடையாதபடி, உயிர்த்தெழுதல் பெறாதபடி மனுஷன் கல்லறையா இருக்கிறான். என் தாய் என்னை பாவத்தில், ஆமா நல்லா தான் உயிரோடு தான் இருக்கிறான். ஆனா கல்லறை மனுஷன், பாவம் இருக்கிற இடத்துல மரணம் இருக்குது. உள்ள ஒரு நாள் சாக போறான். ஆதாமின் சிந்தை மரணம், மரணத்தை சுமந்து தான், ஒரு கல்லறையை சுமந்து தான் மனுஷன் சிந்திட்டு இருக்கிறான். ஒரு கல் அவனுக்கு போடப்பட்டிருக்குது. தடை, பாவக்கல், சாபக்கல், மரணக்கல், தரித்திர கல், பாதாள கல் எல்லாம் மனுஷன் போட்டு அடிச்சு வச்சுக்குது. அதெல்லாம் நீங்கன்னா ஜீவ சரீரம், ஜீவ ரத்தம் தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தீங்கன்னாக்கா எல்லா கல்லும் புரட்டி போடப்படும். சாபக்கல், பாவக்கல், மரணக்கல், தரித்திர கல், கல் புரட்டி போட்டாக்கா வானத்தில் சகல அதிகாரம், ஆசீர்வாத, ஐஸ்வர்யம் உனக்கு கிடைக்கும். மனுஷன் ஒரு கல்லறையா இருக்கிறான். நம்ப முடியுதா? எழுத்தின்படி செத்தானாக்கா அவனை கல்லறையில் போட போறாங்க. என் தாய் என்னை பாவத்தில் பிரசவன்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்ப்ப பெண்ணு ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க, கேட்குறாங்க ஃபோன் பண்ணி, பிரசவம் ஆயிடுச்சா பிரசவம் ஆயிடுச்சான்னு கேட்குறாங்களா இல்லையா? அதுக்கு ஒரு ஆள் வேற விளக்கம் சொன்னார். பிரசவம்னா என்ன தெரியுமா? உண்மையிலே தெரியாது எனக்கு. பிரசவம்னா குழந்தை பிறக்கிறது, பிரசவம் ஆயிடுச்சாங்க. பிறப்பு இறப்பு, பிறப்பு பிரசவம், பிறப்பு சவம். இந்த சவத்தோடு தான் மனுஷன் பிறக்கிறான். பிரசவம் ஆயிடுச்சா, பிறக்கும் போதே சவம் அவன். அப்போ கல்லறையாக தான் இருக்கிறான் மனுஷன். அப்போ பிறக்கும் போதே பிசாசு பல விதமான தடைகளோடு தான் மனுஷன் வந்து உலகத்தை பிறக்கிறான். பல விதமான தடைகள். அதை புரட்டி போடணும்னா தலை மேல கை வச்சு இயேசு ஜீவன், பரிபூர்ண ஜீவன் தேவனுக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு கொடுத்தா பிறந்த நாளிலிருந்து நீ வெற்றி பெற்ற மனிதனாய்த்தான் இருப்பாய். அல்லேலூயா. கையை தட்டு அல்லேலூயா. இயேசு பிறக்கும் போதிலிருந்து சிலுவைக்கு போறதுக்கு முன்னாடி வரைக்கும் வெற்றி பெற்றவராக தான் இருந்தாரு. ஏன்னா அவர் பரிசுத்த ஆவியில கருத்தரித்து பிறந்தார். அவர் நன்மை தீமை அறியத்தக்கவர் கிடையாது, பிரசவம் கிடையாது. இயேசு அவர் உயிர்த்தெழும் ஜீவனுமா இருக்கிறாரு. அதனால அவர் போய் நின்னா கடலே பொளக்குது, யோர்தானே பின்னிட்டு போய் எரிகோ மடமடன்னு வீழுது.
தடெல்லாம் நீங்கி போயிடுது, லேகோன் பிசாசு ஓடுது, காற்று கடை இடையாமல் அமைதலா இருக்குது, மரித்தோர் எழுந்துக்கிறாங்க, குஷ்டரோகிகள் சொத்தமாகறாங்க, கூட தேவடர் கூட எல்லாம் விடுதலை ஆகிறாங்க. ஏன்னா பாவம் டு மரணம் அவருக்குள்ள இல்லை. அவர் தேவ நீதி உயிர்த்தெழுமா இருக்கிறாரு. அந்த தேவ நீதி உயிர்த்தெழு உங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. அதான் விஷயம். கொடுக்காம போல அந்த தேவ நீதி டு உயிர்த்தெழுல எடுத்து தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்தால் உன் வாழ்க்கையில் இருக்கிற அந்த கல் புரட்டி போடப்படும். தேவதூதன் வந்து ஆசீர்வாதம், ஐஸ்வர்யம், மகிமை, கனவும், புகழ்ச்சியும் வாழ்க்கையில் உண்டாக்கியே தேரும். அது தாவீதுக்கு உண்டானது, ஆபிரகாம் உண்டானது, ஈசாக்கு உண்டானது, யோசேப்பு உண்டானது, எஸ்தர் ராஜாத்திக்கெல்லாம் உண்டானது. அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க? வாழ்க்கையில் எல்லா தடையும் மேற்கொண்டு சகல ஆசீர்வாதம், ஐஸ்வர்யம், மகிமை, கனவு, புகழ்ச்சியா இருந்தாங்க. அப்போ வாரத்தின் முதல் நாள் காலையில் அதிக இருட்டோடே மகதலேனா மரியாள் கல்லறை இடத்துக்கு வந்து கல்லறையை அடைத்திருந்த கல் எடுத்து போட்டிருக்க கண்டாள். சிலுவையில நம்முடைய பாவத்தையும் சாபத்தையும் மரணத்தையும் ஏத்துட்டாரு. போட்டு கல்லறையில போட்டு அடிச்சிட்டாங்க, கல்லு போட்டு. ஆனா தேவதூதன் வந்தான். எதுக்கு வந்தான்னா அந்த சிலுவையில அவர் ஜீவ ரத்தத்தை குத்ததுனால தான் தேவதூதனே இறங்கி வந்தான். நீ கூட ஜீவ ரத்தத்தை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்தா உனக்கும் அதே தேவதூதன் வந்து கல்லை போட்டு போட்டு மரித்தோர் உயிர்த்தல் கொடுத்து சாபத்திலிருந்து ஆசீர்வாதத்தை கொடுத்து தரித்திரத்திலிருந்து ஐஸ்வர்யம் கொடுத்து பாவத்திலிருந்து தேவ நீதி பாதாள பரலோகத்தையும் கொண்டு போய் சேர்த்துருவார். ஐயோ, கையை தட்டு, அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்துங்கள். கல்லறையா இருக்க மாட்டீர்கள். கல்லறையில் என்ன இருக்கும்? ஒரே நாத்தம். ஒரு நாள் ரெண்டு நாள் ஆயிட்டா என்ன ஆகுது? நாத்தம் மிச்ச வாழ்க்கையை. அவன் வாழ்க்கையை கண்டாவே கண்கள் நீச்சம், மாம்ச சுய நீதி, அநீதி, கவலை, பயம், வெறுப்பு, நாத்தம் மிச்சம்னாக்கிறான் பாரு மனுஷன். ரோமர் 3:21 எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றுட்டானா. பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாய் இருக்கிறான். படிச்சோம் படிக்காத, ஏழை பணக்காரன், உயர்ந்தவன் தாழ்ந்த, ஏழை அரசியல் எல்லாருமே பாவம் செஞ்சுட்டாங்களாம். பாவம் மரணம் மனுஷனுக்குள்ள இருக்கிறதால அவமானம், வெக்கம், நிந்த, வெறுப்பு, கசப்பு, சுயநீதி, அநீதி, கல்லறையா தான் இந்த வாழ்க்கையே. அப்போ ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண. ஒரு கிறிஸ்துக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாக இருக்கான். பழையவைகள் எல்லாம் ஓய்ந்து போயின. அந்த கிறிஸ்து தேவ நீதி உயிர்த்தெழுமா இருக்கிறாரு. அதை பிதா குமார் பரிசுத்தாவி கொடுக்கணும். ஆதாம் வந்து முழு உலகத்து கொடுத்தா தேவதூதன் வந்து அந்த கல்லை பண்ணிடுவான். பரிசுத்தாவி சாவுக்கு உயிர்ப்பித்தல் கொடுத்துருவாரு. உயிரோடு கூட வந்து நின்றார். வாழ்ந்த சகல அதிகாரத்தை பெற்றுக்கொண்டார். கடைசியா லூக்கா 12ஆம் அதிகாரம், தேவதூதன் எப்போ வருவான்னு போடப்பட்டிருக்கு பாரு. லூக்கா 12ஆம் அதிகாரம், லூக்கா 12ஆம் அதிகாரம் 8 படிங்க.
அன்றியும் நான் உங்களுக்குச் சொல்லுகிறேன், மனுஷன் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறேன். எவனோ அவன் அவன் தேவதூதருக்கு முன்பாக அறிக்கை பண்ணுவான்.
அப்போ தேவதூதருக்கு முன்பாக இயேசுவின் பேரை அறிக்கை பண்ணாங்க. லூக்கா 12 மனுஷன் முன்பாக என்னை மறுதலிக்கிறவன் தேவதூதருக்கு முன்பாக மறுதலிக்கப்படுவான். எட்டாவது, அன்றி நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ, எவளோ, எந்த நாடோ எந்த தேசமோ, மனுஷன் யார்? உங்க வீட்டாரே, உங்க குடும்பத்தில் அப்பா அம்மா அம்மா காலையில இருந்தா மனுஷன் தான் இருக்கிறான். இயேசுவை அறிக்கை பண்ணார். இயேசு சிலுவையில மனுஷர் முன்பாக ரோமர்கள் யூதர்கள் இருக்காங்க. ஆதாம் வந்து முழு உலக மனுஷன் இயேசு ஜீவ ரத்தத்தை அறிக்கை பண்ணார், ஜீவ சரீரத்தை கொடுத்தாரு. அறிக்கை பண்ணாரா? கைவிட்டு பிதாவாகிய தேவனுக்கு இயேசு அறிக்கப்பட்டாரு. ஜீவ சரீரம் ஜீவ ரத்தம். மனுஷனுக்கு ஜீவ சரீரம் ஜீவ ரத்தம். கடைசி வரைக்கும் சாகர வரைக்கும் உயிர்த்தெழு ஜீவனை கொடுத்துட்டு பாதாளத்துக்கு போனாரு. உடனே அவர் பேர் தேவதூதர் முன்பாக அறிக்கை பண்ணப்பட்டு தேவதூதன் வந்து கல்லப்பட்டுட்டான். அப்போ இயேசுவை அறிக்கப்பட்டது இயேசு கொடுக்கறது. ஆமா, இயேசு அறிக்கை பண்ண ஒரு ஆதாம காட்டு பாவத்தை மன்னித்தை அறிக்கை பண்ணி உனக்கே தெரியாது. டெய்லி பாவத்தை மன்னித்து தேவதன் நாடு தெல்லு விடுது. அவனை பாரு, மூக்கப்பாரு, வாழப்பாரு, அவன் சேட்டையை பாரு, இப்படியே பேசிக்கிறது. அது சுயநீதி அநீதி அறிக்கப்பட்டது. தேவதூதருக்கு முன்பாக அறிக்கப்படாது. பிசாசு தூதருக்கு முன்பாக பிசாசு செத்த கல்லறையாவே வாழ்க்கை ஃபுல்லாக கல்லறை தான். பிசாசோடு போராடிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்போ மனுஷருக்கு முன்பாக என்னை அறிக்கை இடுகிறவன் எவனோ, மனுஷருக்கு முன்பாக என்னை இயேசுவை அறிக்கை பண்ண, இயேசுக்கு சாமன வாக்கு தத்தத்தை மனுஷருக்கு முன்பாக குடும்பத்தார், இடத்தார், தேசத்தாருக்கு தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்தை அறிக்கை பண்ணா நீ கல்லறையா இருக்க மாட்டாய், நாத்தம் எடுத்த வாழ்க்கை இருக்காது. பசுத்தாய் வந்து தேவதூதர் வந்து கல்லப்பட்டு பசுத்தாய் வந்து சாபுக்கு உயிர்ப்பித்தல் கொடுத்து, தரித்திரத்துக்கு ஐஸ்வர்யம், சாபத்துக்கு ஆசுவாதம் கொடுத்து, மரணத்தை உயிர்த்தல் பரலோக ராஜ்யத்தை கொடுத்து வெற்றி மேல் வெற்றி பெற செய்வார். ஜெபம் பண்ணுவோம். அதனால மனுஷருக்கு முன்பாக இயேசுவை அறிக்கை பண்ணுங்கள். இயேசுனா இயேசு சாமட்ட வாக்குத்தத்தம் வெற்றி இயேசு கிடையாது. ஆதியாகமம் வெளி இயேசு கிறிஸ்துக்குள் ஆமட்ட வாக்குத்தத்தத்தை தேவ நீதி உயிர்த்தெழுதலை அறிக்கை பண்ணுங்கள். இடைவிடாமல் அறிக்கை பண்ணுங்கள். எக்காலத்தை அறிக்கை பண்ணுங்கள். ஆமா, இயேசு அறிக்கை பண்ண விருப்பம் இல்லைன்னா பாவத்தை மரணத்தை அறிக்கை பண்ணுவாய். அது கல்லறை மேல கல்லறை, வியாதி மேல வியாதி, சாபத்தின் மேல சாபம், மரணத்தின் மேல மரணம், தரித்தின் மேல தரித்திரம் போட்டு கல்லை போட்டு மூடி விட்டுருவான் பிசாசு கல்லறையில போட்டு. ஆனா தேவதூதன் வந்து அந்த கல்லை புரட்டி போடணும்னா, தேவதூதன் முன்பு உன் பேர் அறிக்கை பண்ணணும்னாக்கா இயேசுவை அறிக்கை பண்ணு. ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு இயேசு சாமிட வாக்குத்தத்தத்தை அறிக்கை பண்ணு. பிதா குமார் பரிசுத்தாவிக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு. மனுஷருக்கு முன்பாக என்னை மறுதலிக்கிறவன் எவனோ அவன் தேவதூதர் முன்பாக மறுதலிக்கப்படுவான். மனுஷருக்கு முன்பாக இயேசு மறுதலிக்காத, இயேசு கொடுத்துப்பார். சபிக்கணும் ஆசதி, பகைக்கும் நன்மை செய், சத்துருக்களை செய்ய, துன்பம் ஜெபம் பண்ணு. பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான காலை வேளையிலே எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். பிதாவே சோத்திரம், இயேசுவே சோத்திரம், பரிசுத்த ஆவியானவரே சோத்திரம். கல்வாரி சிலுவையிலே மனுஷன் முன்பாக பாவிகள், அக்கிரமக்காரர்கள், ரோமர்கள், யூதர்கள் முன்பாக, சபிக்கிறோம், நிந்திகள், தூசிகள், துன்பப்படுத்துகிறவர்கள் முன்பாக இயேசுவை அறிக்கை பண்ணார். இவர்கள் மன்னியும் என்று சொல்லி ஜீவ ரத்தத்தை, ஜீவ சரீரத்தை, ஜீவ பரலோகத்தையே கொடுத்தார். தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்தை கொடுத்தார். இயேசுவை அறிக்கை பண்ணும்போது தேவதூதன் வந்தான். கல்லை புரட்டி பரிசுத்த ஆவி வந்து சாவுக்கு உயிர்ப்பித்தல் கொடுத்தார். மூன்றாவது வானத்தோடு சகல அதிகாரத்தை பெற்று இந்த சுவிசேஷத்தை உலகமெல்லாம் போய் சொல்லியிருக்கீங்க தாவே. அப்படியாக நாங்கள் கிறிஸ்துவை அறிக்கைப்படுகிறோம். தேவ நீதி உயிர்த்தல பிதாகுமார் பரிசு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு குடும்பத்தார் இனத்தார் தேவ மாம்சமாரி அவர் அறிக்கைப்படுகிற தாவே. தேவதூதர்கள் எங்களை பணிவிடை செய்கிறாங்க. எங்கள் வாழ்க்கை கல்லறையா இருக்கக்கூடாது. ஒரே வேதனையும் துக்கமும் கல்லறைனா துக்கம், வேதனை, கவலக்கம், பயம், வெறுப்பு, கசப்பு, அசுத்தாவிகிட்ட இருந்த வாழ்க்கையா இருக்கக்கூடாது. கிறிஸ்துக்குள் இருந்தால் புதிதாக பழையெல்லாம் ஒழிந்து எல்லாம் புதிதாயின. ஆதாமுக்குள் ஆதாமின் சிந்தை மரணம், கிறிஸ்து சிந்தை ஜீவன சமாதானம். நீரே திராட்சை, நாங்கள் கொடிகள், ஒரு மிகுந்த கனிகளை கொடுப்பான் என்ற வசதிப்படி மிகுந்த கனிகள் நிறைந்த வாழ்க்கையாக இருக்கிற கர்த்தாவே. கிறிஸ்துவை இடைவிடாமல் அறிக்கைப்படுகிறோம். ஜீவ விருட்சத்துக்கு தேவன் தனக்கு ஆதாமும் முழு உலகத்துக்கு இயேசு சாமியோட வாயினால வெளிப்படுத்துகிற கர்த்தாவே. பரிசுத்த ஆவியான தேவதூதரெல்லாம் வந்து சாவுக்கு உயிர்ப்பித்தல் உண்டாக்கும்படி ஜெபிக்கிற கர்த்தாவே. எல்லா தடையும் நீங்கப்படுறது. செங்கடல் பிளக்கிட்ட யோர்தான் பின்னிட்டு எது காரியப்பட்டவார் காலம் தேர்வு நல்ல வாழ்க்கை உண்டாகிற கர்த்தாவே. செய்தி கேட்கிற ஒவ்வொரு ஆஸ்வதிப்பீராக. மாபெரிய எழுப்பிலை கொண்டு வரும்படி ஜெபிக்கிறோம். இயேசு நாமத்தில் எல்லா ஜெபிலே இருக்கிற ஜீவனில் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமென். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் Thulasiramanthomas, பரிபூர்ண ஜீவன் சபை, சோழவரம் பகுதியிலே எங்கள் சபையில் ஒவ்வொரு நாட்டும் ஆன்லைன் மூலமாக செய்து Facebookல போங்க, Thulasiramanthomas சர்ச் பண்ணுங்க. யூடியூப்பில் போங்க, ALC Vellore search பண்ணுங்க, அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த செய்திகளை ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு 100 பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இந்த நிமிஷம் நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதி கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் மாபெரிய எழுப்பிலை கொண்டு வருவார். செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்கள். Facebook, YouTube, வாட்ஸ்அப்பில் இந்த செய்தியை ஷேர், குறைந்தது ஒரு 100 பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். கடைசி நாள் ஏப்ரல் பங்கு என்னுடைய எல்லா செய்திகளை கேளுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் மாபெரிய எழுப்பிலை கொண்டு வருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.